கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். நான் ஒரு முறை பைக்கில் சென்று கொண்டிருந்த பொழுது ஒருவர் என்னிடம் லிஃப்ட் கேட்டார். நான் அவரை என் வண்டியில் ஏற்றிக்கொண்டேன். அவரிடத்தில் எங்கே போக வேண்டும் என்று கேட்டபொழுது அவர் சம்பந்தமில்லாத இடத்தில் நின்று கொண்டிருந்தார். அவர் சொல்கிறார், அவர் அவருடைய மொபைலையும் அவருடைய செருப்பு முதற்கொண்டு எல்லாவற்றையும் யாரோ திருடிவிட்டு சென்று விட்டார்கள். அவரிடத்தில் ஜிபே தான் பணம் இருந்திருக்கிறது, கையில் பணம் இல்லாமல் இருந்திருக்கிறது. அப்போ நம்முடைய வண்டியிலே ஏறினார். அப்போ அவர் வந்து என்னிடத்தில் அவருடைய இந்து முறைப்படி சில விஷயங்களை பேசி கொண்டிருந்தார். நான் அப்பொழுது சொன்னேன், நான் கிறிஸ்தவன் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் சொன்னார், நான் இப்பொழுதுதான் ஒரு செவ செவரிலே வசனத்தை பார்த்தேன். ஆபத்து நா நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தது. அப்படி நான் உங்களுடைய கடவுளை நோக்கி கூப்பிட்ட பொழுது நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். பாருங்களேன், எவ்வளவு தம்மை நோக்கி கூப்பிடுகிற தன்னை தெய்வமாக கொண்டிராத ஒருவர் மீது கர்த்தர் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார் பாருங்களேன். அது மாத்திரமல்லாமல் அவர் யாரிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று தெரிந்து நம்மை நம்மை அங்கே அனுப்பி அனுப்பியிருக்கிறார் பாருங்களேன். ஏனென்றால் நான் அவரிடத்தில் லிஃப்ட் கொடுத்து அவர் ஏற வேண்டிய இடத்தில் ஏற்றிவிட்டு அவருக்கு சில நூறு பணமும் கொடுத்து விட்டு சரி சென்று வாருங்கள் என்று சொன்னேன். அப்படி நான் நினச்சேன், ஒருவேளை இது வந்து ஏமாத்து வேலையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ அவர் சொல்கிறாரு, உங்களுடைய கடவுள் என்னிடத்தில் அதிகமான நேரங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு செவரு செவரு வசனத்தில் வசனத்தின்படி பேசிக்கொண்டே இருக்கிறார். நான் தான் உங்கள் கடவுளை தொழுது கொள்வதற்கு நான் வர மறுக்கிறேன் என்று சொன்னார். பாருங்களேன், இன்னொரு புறஜாதியாக இருக்கிற ஒருவர், மீண்டும் சொல்கிறேன், கர்த்தரை தெய்வமாக கொண்டிராத ஒருவர் மீது அவர் அக்கறை உள்ளவராக இருப்பார் என்றால் உங்கள் மீது எப்படி அக்கறை இல்லாதவராக இருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அதனால் நீங்கள் அவர் உங்கள் மீது அக்கறை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் அவரை நம்புங்கள், அவரை நம்புங்கள். அவர் நிச்சயம் உங்கள் மீது அக்கறை உள்ளவராகத்தான் இருக்கிறார். நீங்கள் நம்புங்கள். அவர் உங்களை விடுவிக்கும்படி, அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்படி அவர் தம்முடைய தூதர்களை மனிதர்களாக உங்களிடத்திலே அனுப்புவார். நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது தேவன் ஒருவரிடத்தில் நேரடியாக பேசுவது கிடையாது. அதாவது தேவன், மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள், எலியா, காகம், தேவன். எல்லா நேரங்களிலும் தேவன் இப்படித்தான் செயல்படுகிறார். பிதா, இயேசு, நாம். அப்படியானால் தேவன் உங்கள் உங்களுக்கான பதில் கொடுப்பதும் தேவன் அவ்விதமாகத்தான் செய்வார். அதனால் தேவனுடைய தூதர்களை, அதாவது உங்களுக்காக உதவி செய்யும்படி தேவன் அனுப்பும் மனிதர்களை நீங்கள் அலட்சியம் செய்யாதீர்கள். தேவன் நல்லவராக இருக்கிறார். அவர் உங்கள் மீது அக்கறை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் பாருங்கள், உங்களை நிச்சயம் விடுவிப்பார். ஆமேன்.